ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog நூற்றி நாலு புதன்கிழமை எடுத்தது. பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். துணி பார்த்திங்கன்னா செல்ஃபில் தான் மடித்து வச்சுருக்கேன். பீரோ வந்து பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்கோம். கட்டிலெல்லாம் ஃபிட் பண்ணணும், அப்படியே இருக்குது. வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பசங்க பெட் கவர் போட்டு ஒரே ஆட்டம் தாங்க முடியல. எனக்கு தான் வேலை பெண்டு கலடுது. அவங்க வந்து ஃபேன் வந்து ஃபிட் பண்ணி மாட்டி விட்டு வேலையை முடிச்சிட்டாங்க. நான் பாத்திரத்தை பூரா தேய்ச்சி கழுவி ஒரு டப்பில் போட்டு கமுத்து வச்சிட்டேன். புதுசாக மூணு அடுக்கு ஸ்டாண்டு, பாத்திர ஸ்டாண்டு வாங்கியிருக்கோம். ஜன்னலில் மாட்டி விட்டாங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சதும் மொதல் வேலை பாத்திரத்தையெல்லாம் இந்த ஸ்டாண்டில் அடுக்கிக்க வேண்டியது தான். எனக்கு தான் எட்டாவது, ஸ்டூல் போட்டு தான் எடுக்கணும் போல் இருக்குது. பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இப்படி தான் போச்சு இன்றைக்கி டே. பாய், நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.